அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது கண்ணன் பாட்டு. யசோதையும் கண்ணனும் பேசுவது ஒரு பாடலாக. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் தரேன் கற்கண்டு சீனி தரேன், காய்ச்சின பாலும் தரேன் கற்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன் வெயிலிலே போக வேணாம், கை நிறைய வெண்ணெய் தரேன் வெயிலிலே போக வேண்டாம், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் வேண்டாம் கற்கண்டு சீனி வேண்டாம், காய்ச்சின பாலும் வேண்டாம் கற்கண்டு சீனி வேண்டாம், உல்லாசமா மாடு மேய்த்து ஒரு நொடியில திரும்பிடுவேன், உல்லாசமா மாடு மேய்த்து ஒரு நொடியில திரும்பிடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாத நீயே, போக வேணும் தாயே தடை சொல்லாத நீயே. யமுனா நதிக்கரையில் எப்போதும் கள்வர் பயம், யமுனா நதிக்கரையில் எப்போதும் கள்வர் பயம், கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே, கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே, மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். கள்வனுக்கோர் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லுமம்மா, கள்வனுக்கோர் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லுமம்மா, கள்ளன் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன் அம்மா, கள்ளன் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன் அம்மா. போக வேணும் தாயே தடை சொல்லாத நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே. கோவர்த்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு, கோவர்த்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு, சிங்கம் புலி கரடி வந்தா கலங்கிடுவா கண்மணியே, சிங்கம் புலி கரடி வந்தா கலங்கிடுவே கண்மணியே, மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும், காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும், கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன், கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாத நீயே, போக வேணும் தாயே தடை சொல்லாத நீயே. பிரியமுள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால், பிரியமுள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால், என்னவென்று சொல்லிடுவேன் ஏக்கமுடன் தேடிடுவார், என்னவென்று சொல்லிடுவேன் ஏக்கமுடன் தேடிடுவார். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், பாலருடைய வீதியிலே பந்தாடுகிறான் என்று சொல்லு, பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு. தேடியே நீ வருகையில் ஓடி வந்து நின்றிடுவேன், தேடியே நீ வருகையில் ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே, மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே, போக வேண்டும் தாயே. நன்றி, வணக்கம்.